இலங்கைக்கு வருவதாக Besil Rajapaksa குறிப்பிட்டு இலங்கைக்கு வருவதற்காக விமான நிலையத்திற்கு சென்ற வேளையிலே உடலினுடைய ஒரு பகுதி அப்படியே செயலிழந்ததனால் அவர் மீண்டும் அமெரிக்காவுக்கே திரும்பி இருக்கின்றாராம் Besil Rajapaksa. இதனால் இலங்கைக்கு அவரால் வர முடியாது என்றும் வழக்கிலே வழக்கு தொடர்பான விசாரணைக்கு முன்னிலையாக முடியாது என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. இதற்கு முன்னர் கதிரையிலிருந்து விழுந்தாராம், இப்போது உடலினுடைய ஒரு பகுதியை செயலிழந்து விட்ட என்ற அடிப்படையிலே அவர் சார்ந்த அறிக்கையானது நீதிமன்றத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு Namal Rajapaksa, இதை Namal Rajapaksa பேரணி என்றுதான் சொல்ல வேண்டும், மாறாக ரணில் நாமல் என்று பலதரப்பும் சேர்ந்து செய்த பேரணி இப்போது Namal Rajapaksa பேரணியாக மாறி போயிருக்கின்றது. காரணம், Namal ராஜபக்சவை முன்னிலைப்படுத்துகின்றார்களோ என்ற ஒரு எண்ணமும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இதிலே இந்த பேரணியிலே உதயகமன்பில குறிப்பிட்டிருக்கின்றார், உடனடியாக Anura Kumara Dissanayake மஹிந்தவனுடைய வீட்டிற்கு சென்று காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும், அப்படி என்றால் தான் அவரை நாங்கள் மன்னிப்போம், இல்லை என்றால் இந்த ஆட்சியை கவிழ்த்தே தீருவோம் என்ற அடிப்படையிலே உதயகமன்பில பத்தாயிரம் பேரை கூட்டி வைத்து இந்த இந்த விடயத்தை சொல்லி இருக்கின்றார். அத்தோடு திடீரென எந்த நேரமும் இந்த ஆட்சியை நாங்கள் கவிழ்ப்போம் என்ற அடிப்படையிலே இலங்கை முழுவதும் ஒட்டுமொத்த மக்களையும், அதாவது பத்தாயிரம் பேரை திரட்டி Namal Rajapaksa குறிப்பிட்ட விடயமும் கொஞ்சம் வேடிக்கையாகவே இருக்கின்றது. எனவே இவ்வளவு கூட்டம் சேர்ந்து விட்டது என்று சொல்வதை விட இலங்கை முழுவதும் இருந்து கொண்டு வரப்பட்ட கூட்டம் இவ்வளவுதானா உங்களுக்கு என்ற அடிப்படையிலே தான் கேள்விகள் இப்போது எழுப்பப்பட்டு வருகின்றது. இந்த எதிரணியினர் ஒட்டுமொத்த பத்து வரையிலான எதிரணியினரையும் பார்த்து இந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அதோடு இந்த கார்த்திகை மாதம், அதுவும் கார்த்திகை இருபத்தி ஏழு எங்களுக்காகவே எங்களுக்காகவே உயிர் தியாகம் செய்து தனக்கென்று எதையுமே நினைக்காமல் தனக்கென்று எந்த சுய நலவுமே இல்லாமல் தமிழர்கள் தமிழர்கள் தமிழர்களின் விடுதலை என்று தமிழர்களுக்காகவே உதிரத்தை சிந்தி உயிர் தியாகம் செய்த எங்களுடைய மாவீரர்களுக்கான நினைவேந்தல்கள் நிகழ்வுகளுக்காக இப்போது வடக்கு கிழக்கு மிக தீவிரமாக துரிதமாக தயாராகி வருகின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். Besil Rajapaksa தொடர்பான வழக்கானது நேற்றைய தினம் நீதி மாத்தறை நீதிமன்றத்திலே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. Besil Rajapaksa இந்த முறை வந்தே ஆக வேண்டும், அல்லது போனால் அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்படும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. இதற்கு காரணம், Besil Rajapaksa இலங்கையிலிருந்து வெளியே சென்று இப்போது ஒரு வருடங்கள் ஆகின்றது. வழக்கு இந்த வழக்கு சார்ந்த அவர் அதற்கு முன்னர் என்ன வழக்கு என்று பார்க்கின்ற போது இந்த மாத்தறை மாவட்டத்திலே ஒரு ஐ ஐம்பது மில்லிய ஐம்பது மில்லியன்கள் வரையிலே மோசடி செய்திருந்தாராம். மோசடியாக பெறப்பட்ட பணத்தை கொண்டு அரசாங்கத்திலிருந்தோ அல்லது அவருக்கு வந்த லஞ்ச பணங்கள் என்று எல்லாமே ஐம்பது மில்லியன்கள் வரையிலே மோசடியாக பெறப்பட்ட பணத்திலிருந்து, அதாவது அவருடைய வருமானத்திற்கு மேலதிகமான பணம். எனவே இது எப்படி வந்தது என்று கேள்வி இருக்கும். அந்த மோசடியான பணத்தை கொண்டு இந்த மாத்தறை மாவட்டத்திலே ஒரு ஒன்றரை ஏக்கர் நிலத்தை வாங்கி இருக்கின்றாராம். அதுவும் அதற்குள்ளும் மோசடி செய்திருக்கின்றார் என்பது வெளிவந்து அது சார்ந்தவர்கள் அவர் மீது வழக்கு தொடுத்திருந்தார்கள், நான்கு பேர் மீது. இதிலே Besil Rajapaksa, பெசில் ராஜபக்சவுடைய மனைவியினுடைய சகோதரியான அயோமா என்று சொல்லப்படுகின்ற பெண், இவர்கள் மீதும் இன்னும் இரண்டு பேர்கள் மீதும் இந்த வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவும் இந்த விடயத்திலே கவனம் செலுத்தி விசாரணைகளை நடத்தி சட்டமாதிபர் திணைக்களத்தினூடாக இந்த வழக்கு தீவிரப்படுத்தப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் கடந்த இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் அளவிலே தான் இறுதியாக இந்த பெசில் ராஜபக்ச வழக்கு சார்ந்து முன்னிலையாகி இருக்கின்றாராம். அதன் பின்னர் இது சார்ந்த வழக்கு கடந்த ஐந்தாம் மாதம் இடம்பெற்றிருந்தது. இந்த வருடத்தினுடைய ஐந்தாம் மாதம் இடம்பெறுகின்ற போது அவர் முன்னிலையாகவில்லை. மாறாக அவர் இலங்கைக்கு வருவது, அதாவது வெளிநாட்டுக்கு தப்பி ஓடி விட்டார். அது ஒரு கதை, எப்படின்னு தெரியும் எல்லோருக்குமே. இந்த ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்று மறுநாள் ஜனாதிபதியாக Anura Kumara Dissanayake பதவி பிரமாணம் செய்ய போகின்றார். அந்த இரவே நாட்டை விட்டு தப்பி ஓடிவிட்டார் பெசில் ராஜபக்ச. எனவே காரணம், அவர் ஜனாதிபதியாக வந்தால் ஒருவேளை என்னைத்தான் பிடி பிடிக்க சொல்லி பிடியாணை பிறப்பிப்பார்கள் அல்லது என்னைத்தான் கைது செய்வார்கள் என்ற அச்சத்திலே மறுநாள் விடிந்தால் ஜனாதிபதி அனுர, ஆனால் அதற்கு முன்னரே பெசில் ராஜபக்ச நாட்டை விட்டு தலைமறைவாகிவிட்டார். அதன் பின்னர் இன்று வரையிலே அவர் வழக்கு சார்ந்து வரவில்லை. ஒரு வருடங்களாகின்றது வழக்கிலும் முன்னிலையாகவில்லை, இலங்கைக்குள்ளும் வரவில்லை என்பதுதான் ஒரு மிக முக்கியமான விடயம். எங்கு இருக்கின்றார் என்பது கூட தெரியாமல் இருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவில் இருக்கின்றார் என்பதும் சொல்லப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் கடந்த ஐந்தாம் மாதம் அளவில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பெசில் ராஜபக்ச வரவில்லை. ஏன் வரவில்லை என்ற அடிப்படையில் பெசில் ராஜபக்சவுடைய சட்டத்தரணிகள் குழு தெரிவித்திருக்கின்றார்கள். இலங்கைக்கு வருவதற்காக விமான விமான விமானத்தினுடைய கட்டணங்களை எல்லாம் அவர் செலுத்தி விட்டார், விமான பற்றுச்சீட்டை கூட அவர் பெற்றுக் கொண்டு விட்டார். ஆனால் இலங்கைக்கு வர ஆரம்பித்து வருவதற்கான முயற்சி செய்கின்ற போது கதிரையிலிருந்து வழுக்கி விழுந்து விட்டார். இதனால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. மருத்துவர் சொல்லியிருக்கின்றார் விமான பயணங்கள் செய்யக்கூடாது என்று என்ற அடிப்படையில் ஒரு கட்டுக்கதை ஒன்றை அவிழ்த்து விட்டிருந்தார்கள். எனவே அவரை பிடியாணை பிறப்பிக்க வேண்டும் என்று சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பிலே முன்னிலையாக இருந்த பிரதிமா பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் கூட கோரிக்கை விடுத்திருந்தார் நீதிமன்றத்திற்கு. ஆனால் பிடியாணை பிறப்பிக்கப்படவில்லை. மாறாக இந்த அதாவது நேற்றைய தினம் அந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. வழக்கு தொடர்பான விசாரணை நேற்றைய தினம் இருபத்தி ஓராம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று சொல்லப்பட்ட நிலையிலே பெசில் ராஜபக்ச முன்னிலையாகலாம் என்று பலராலும் எதிர்பார்க்கப்பட்ட போது மீண்டும் பெசில் ராஜபக்ச முன்னிலையாகவில்லையா மாத்தறை நீதிமன்றத்திலே. அவருடைய சட்டக்குழு, அதாவது சட்டத்தரணிகள் குழு நீதிமன்றத்திலே முன்னிலையாகி பெசில் ராஜபக்ச இலங்கைக்கு வருவதற்கான விமான பயண சீட்டுகளை எல்லாம் பெற்றுவிட்டார். அவர் இலங்கைக்கு வருவதற்கு முயற்சித்து அவர் இலங்கைக்கு வந்து கொண்டு வருவதற்கான முயற்சியை மேற்கொள்கின்ற போது விமான நிலையத்திலே அவரை விமானத்திலே அனுமதிக்கவில்லை. காரணம், அவருடைய உடலினுடைய ஒரு பகுதி செயலிழந்திருப்பதனால் விமானத்திலே பயணம் செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டார்களாம். அவருடைய உடலினுடைய இடது பகுதி செயலிழந்து செயலிழந்திருப்பதாக சொல்லி இந்த அறிக்கைகளை அவர்கள் இப்போது நீதிமன்றத்திலே சமர்ப்பித்திருக்கின்றார்கள். எனவே விமானத்திலே பயணம் செய்கின்ற அளவுக்கு அவருடைய உடல் தகுதி இல்லை என்பது என்ற காரணத்தினால் அவர் நீதிமன்றத்திலே முன்னிலையாகவில்லை என்பதை இந்த பெசில் ராஜபக்சவினுடைய சட்டத்தரணிகள் குழு சொல்லியிருக்கின்றார்கள். அதற்கு இப்போது சட்டமாதிபர் திணைக்களம் சார்பிலே முன்னிலையாக இந்த பிரதி ஜெனரல் சொலிசிட்டர் ஜெனரல் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த அறிக்கைகள் அத்தனையுமே பொய் போல் தெரிகின்றது. காரணம், இதற்கு முன்னர் கதிரையிலிருந்து விழுந்திருந்து விழுந்தது என்று சொல்லப்பட்டது. ஆனால் அவருடைய கைகாலிலோ எந்த முறிவும் ஏற்படவில்லை. ஆனால் இவ்வளவு காலமாக அவர் மருத்துவ சிகிச்சை எடுத்து வருகின்றார். அதுவும் இவ்வளவு காலம் இருந்துவிட்டு திடீரென அவருக்கு என உடலினுடைய ஒரு பகுதி செயலிழந்து விட்டது என்பது வெளிவந்திருக்கிறது. ஊடகங்களுக்கு கூட வராத விடயமா என்றுதான் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. எனவே ஒரு ராஜபக்சக்கள் தரப்பிலே, அது ஒரு மிக பிரபலமான குடும்பம் இலங்கையை பொறுத்தவரையிலே, அவர்கள் தரப்பிலே யாரோ ஒருவருக்கு காய்ச்சல் வந்தாலே மிக பெரும் செய்தியாக வந்துவிடும். ஆனால் உடலினுடைய ஒரு பகுதி செயலிழந்திருக்கின்றன சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் அவர் தொடர்பான செய்திகளும் வரவில்லை, ஒன்றும் தெரியவில்லை. இந்த நீதிமன்றத்திற்காக இப்படியான அறிக்கையை சமர்ப்பித்திருக்கின்றார்கள் என்பதுதான் சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பிலே முன்னிலையான சட்டத்தரணிகளுடைய கோரிக்கை. ஆனால் எதிர்த்தரப்பு, அதாவது பசில் ராஜபக்ச தரப்பு சட்ட சட்டத்தரணிகள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், மருத்துவ அறிக்கை இந்தா இருக்கின்றது, இரண்டு அறிக்கைகளை முன் முன்வைத்திருக்கின்றார்கள் மருத்துவ அறிக்கை. ஆனால் ஒரே மருத்துவர் தான் அந்த அறிக்கையை வழங்கி இருக்கின்றாராம். அந்த மருத்துவருடைய கூற்றுப்படி அவர் உடல், அதாவது விமான பயணங்களை மேற்கொள்கின்ற அளவுக்கு அவருடைய உடலுக்கு உடல் தகுதி போதாது. காரணம், அவர் கதிரையிலிருந்து விழுந்ததனால் அவருடைய நரம்பில் கூட ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் தான் உடலினுடைய ஒரு பகுதி செயலிழந்திருக்கின்றது என்ற அடிப்படையில் சொல்லியிருக்கின்றார்கள். இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. மாறாக பசில் ராஜபக்ச இலங்கைக்குள்ளே வந்தால் நிச்சயமாக கைது செய்யப்படுவது உறுதி. இதை கடந்து இன்னும் பல வழக்குகள் அவர் மீது நிலுவையிலே இருக்கின்றது. அந்த விடயங்களையும் அவர்கள் கையிலே எடுத்துக்கொண்டு அவரை கைது செய்து விடுவார்கள் என்ற ஐயத்தோடு இப்போது பெசில் ராஜபக்சவினுடைய உடலினுடைய ஒரு பகுதி செயலிழந்திருக்கின்றது என்ற அடிப்படையிலே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே பெசில் ராஜபக்சவும் வரவில்லையாம், பெசில் ராஜபக்சவுடைய மனைவியினுடைய சகோதரி அயோமாவும் வரவில்லையாம். எனவே அந்த வழக்கு சார்ந்து நான்கு பேர் பிரதிவாதிகள், அதிலே இரண்டு பேர் முன்னிலையாகி இருக்கின்றார்கள். இந்த இரண்டு பேர் பெசில் ராஜபக்சவும் அவருடைய மனைவியின் சகோதரியும் முன்னிலையாகவில்லை. அடு இந்த வழக்கானது அடுத்த வருடம் மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தவணை இடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு இன்றைய தினம் பெசில் ராஜபக்சவுடைய உடல்நிலை தொடர்பாக அத்தனை அறிக்கைகளையும் நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நேற்றைய தினம் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது பசில் ராஜபக்ச தரப்பு சட்டத்தரணிகளுக்கு. எனவே அந்த விடயங்களும் வெளிவருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த தயாராக இருக்கின்றது. அதோடு நேற்றைய தினம் நுகேகொட போராட்டம் எல்லோருக்கும் தெரியும். அதுவும் நாமல் அணி குறிப்பிடுகின்ற விடயம், எதிரணியினர் தெரிவிக்கின்ற விடயம், நாங்கள் மிக பெரும் வெற்றி பெற்று விட்டோம் என்று. இதில் மிக முக்கியமான விடயத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். நுகேகொடவில் இருக்கின்ற மக்கள் அங்கே வரவில்லை. மாறாக இலங்கையினுடைய பல்வேறு பகுதிகளிலும் இருந்து ராஜபக்சக்கள், ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச என்று இந்த ஒன்பது எதிரணிகளுடைய ஆதரவாளர்கள் இலங்கையினுடைய பல பகுதிகளிலும் இருந்து தான் நுகேகொடவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றார்கள். இதைத்தான் எல்லோருமே புரிந்து கொள்ள, எல்லோரும் நினைத்து விடக்கூடாது நுகேகொடவில் இடம்பெற்ற போராட்டம் நுகேகொடவில் இருந்துதான் மக்கள் வந்தார்கள் என்று. மாறாக நுகேகொடவை தவிர்த்து ஏனைய பகுதிகள், குறிப்பாக காலி, அம்பாந்தோட்டை, மாத்தறை போன்ற தென் பகுதிகளிலிருந்துதான் அதிகமான மக்கள் அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடப்படுகிற விடயமாக இருக்கிறது. எனவே இந்த பேரணிக்கு ஒன்பது எதிரணியினர் சேர்ந்து வெறுமனே பத்தாயிரம் பேரை தான் கூட்ட முடிந்ததா என்ற அடிப்படையிலே தான் இப்போது முன்வைக்கப்படுகின்ற விமர்சனமாக இருக்கின்றது. எனவே ஒன்பது எதிரணியினர் சேர்ந்த அரசாங்கம் கூட எதிர்பார்த்திருந்த விடயம் ஒரு ஐம்பதினாயிரம் பேராவது ஒன்று திரள்வார்கள். காரணம் ரணில் விக்ரமசிங்க, அத்தோடு அவர்களுக்கு வாக்கு போட்டவர்கள் இரண்டு லட்சம் வாக்கு, மூன்று லட்சம் வாக்கு, நாமல் ராஜபக்சவுக்கு நான்கு லட்சம் வாக்கெல்லாம் விழுந்திருந்தது. எனவே இதை பார்க்கின்ற போது ஜனாதிபதி தேர்தலில் இதை பார்க்கின்ற போது ஒரு ஐம்பதினாயிரம் பேராவது ஒன்று திரள்வார்கள் என்பதுதான் எதிர்பார்த்த விடயம். ஆனால் நடந்தது ஏதோ தலைகீழாக இவர்கள் நாட்டினுடைய பல பகுதிகளிலும் இருந்து பேருந்துகளிலே ஆட்களை புகையிரத அழைத்து வந்திருந்தாலும் வெறுமனே ஒரு பத்தாயிரம் பேர் வரையிலே தான் அந்த இடத்தில் ஒன்று சேர்ந்திருந்தார்கள் என்பது மிக மிக முக்கியமான விடயம். அதிலும் போதையிலே பலர் அங்கே உழண்டு திரிந்த விடயங்கள் எல்லாம் பல ஊடகங்கள் படம் பிடித்து காட்டியிருந்தார்கள். போதை ஆசாமிகள் எல்லாம் அங்கே சுற்றி திரிந்திருந்தார்கள். வீதிகளிலே அமர்ந்திருந்து மிக பெரும் கூச்சலிட்டு கத்திய சம்பவங்கள் எல்லாம் அந்த காணொலிகளை பார்க்க கிடைத்த போதுதான் எந்த நேரமும் இந்த அரசாங்கத்தை திடீரென நாங்கள் கவிழ்க்க தயாராக இருக்கின்றோம், கவனமாக இருங்கள் என்ற அடிப்படையிலே Namal Rajapaksa எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அதோடு ஹரின் பெர்னாண்டோ, இந்த ஹரின் பெர்னாண்டோ ரணில் விக்ரமசிங்கனுடைய ஒரு மிக ரணில் விக்ரமசிங்க கட்சி சார்ந்தவர், ரணில் விக்ரமசிங்கவுக்கு மிக மிக நம்பிக்கைக்குரியவர். அவர் கூட இப்போது நாமலை முன்னிறு முன்னிறுத்திய அரசியல் நோக்கி நகர ஆரம்பித்திருக்கின்றார். ஒருவேளை இவர் கட்சி தாவுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. ஹரின் பெர்னாண்டோ ஒரு மாகாண சபை தேர்தல்களிலே ஒருவேளை ராஜபக்ச கட்சியோடு சேர்ந்தாலும் ஆட்சேபனை இல்லை, அந்த அளவுக்கு ராஜபக்சவுக்கு ஆதரவாக பேசியிருக்கின்றார். அதோடு சாமர சம்பத் தசாநாயக்க, இந்த சாமர சம்பத் தசாநாயக்கவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி சாராத ஒருவர், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியோடு சேர்ந்து ஒட்டி கொண்டு திரிகின்ற நபர். இவரும் இதே பாணியிலேதான் நாமல் ராஜபக்சவை முன்னிலைப்படுத்திய அரசியலை இப்போது காய் நகர்த்த ஆரம்பித்திருக்கிறார். அதோடு ஜி எல் பீரிஸ் பிரிந்து சென்ற பின்னர் மீண்டும் நாமல் ராஜபக்சவை முன்னிலைப்படுத்திய ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றார். அதே போன்று உதயகமன்பலவும் சொல்லியிருக்கின்றார், உடனடியாக நாம் மஹிந்த Anura Kumara Dissanayake ஹால்டன் இல்லத்திற்கு, மஹிந்த ராஜபக்சவுடைய ஹால்டன் இல்லத்திற்கு சென்று மஹிந்தவனுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும், அப்படி என்றால் தான் மன்னிப்போம், இல்லை என்றால் இந்த ஆட்சியை கவிழ்த்தே ஆவோம் என்ற அடிப்படையில் எல்லாம் கொஞ்சம் வேடிக்கையான அறைகூவலை விடுத்திருந்தார்கள். எனவே இவர்களுடைய ஒன்று கூடல் ஒன்றை ஒன்றே ஒரே ஒரே விடயத்தை சொல்கின்றது, இவர்கள் இனவாதத்தை தூண்டிவிடப் போகின்றார்கள், அதற்கான ஏற்பாடுகளை கிழக்கு நோக்கி இப்போது நகர்த்தி இருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். கிழக்கிலே தொல்லியல் திணைக்களமும் சரி, பௌத்த ஒரு சில பௌத்த பிக்குகளும் சரி இப்போது அதற்கான வேலைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இவர்கள் மீண்டும் இனவாதம், அதாவது கோட்டாபய ஆட்சிக்கு வருகின்ற போது இஸ்லாமியர்கள் மீது ஒரு இனவாத வன்மத்தை கக்கித்தான் அவர் ஆட்சியை பிடித்திருந்தார், குண்டு வெடிப்பு குண்டு தாக்குதல் என்ற விடயத்தினூடாக. அதன் அதற்கு முன்னர் மஹிந்த ராஜபக்ச இரண்டு முறையும் தமிழ், அதாவது தமிழர்கள் மீது, தமிழருக்கு எதிரான ஜனாதிபதி, தமிழர்கள் மீது புலிகளை அழித்தோம் அந்த அடிப்படையிலே தான் அவர்கள் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருந்தார்கள். மீண்டும் அதே ஒன்றை கையிலே எடுக்கப் போகின்றார்களோ என்ற எண்ணமும் பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. அதோடு வடக்கு கிழக்கினுடைய பல பகுதிகளிலும் தமிழர்கள் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற பல பகுதிகளிலும் இப்போது கா இந்த கார்த்திகை மிக மிக முக்கியமான நாள், மிக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். காரணம், கார்த்திகை இருபத்தி ஏழு மாவீரர் நினைவு நாள். எனவே இந்த மாவீரர் நினைவு நாளுக்காக இப்போது மாவீரர் வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இதுவரை காலமும் இல்லாத அளவிற்கு இப்போது எழுச்சி கொண்டிருக்கின்றது வடக்கு கிழக்கினுடைய பல பகுதிகளிலும். அதிலும் வீதிகளிலே கூட தோரணங்கள், அதாவது தமிழர்கள் எழுச்சி கொடி அல்லது நிறம் என்று சொல்லப்படுகின்ற வீதிகளினுடைய இரண்டு இரண்டு பகுதிகளிலும் இதனை கட்டியிருக்கின்றார்கள். அதோடு சில சுற்றுவட்ட பாதைகளிலும் கட்டப்பட்ட விடயங்கள் இடம்பெற்று வருகின்றது. எனவே இப்போது வடக்கு கிழக்கு உணர்ச்சி பூர்வமாக எழுச்சி கொள்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே எதிர்வருகின்ற இருபத்தி ஏழாம் திகதி நோக்கி இப்போது இந்த இந்த கார்த்திகையினுடைய மாவீரர் வாரம் இப்போது கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. எனவே தமிழர்கள் இதுவரை காலமும் பல அடக்குமுறைக்குள்ளே அடக்குமுறைகள் இருந்தாலும் அந்த அடக்குமுறைகளையும் கடந்து மாவீரர் நினைவஞ்சலியை தொடர்ச்சியாகவே மேற்கொண்டு வந்தார்கள். அதே போன்று இம்முறையும் தொடர்ச்சியாகவே உணர்வெழுச்சியோடு இந்த இந்த மாவீரர் நினைவேந்தலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கு ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.